அந்த மஸ்ஜித் நபவியை தான் என்ன செய்யறாங்க, கூட்டி சுத்தம் செய்யக்கூடிய ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு பணிப்பெண். ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, உம்மு மெஹஜனை காணும். ரசூல்லா உள்ள வந்தாலே உம்மு மெஹஜன் சலாம் சொல்லுவாங்க. அந்த காலத்துல சஹாபிய பெண்கள் பள்ளிக்குள்ள இருந்திருக்கிறாங்க. பள்ளிவாசல் என்ன செய்வாங்க, பெண்கள் வருவாங்க, திரைமறைவா இருப்பாங்க. ஆண்கள் போன பிறகு என்ன செய்வாங்க, பணிவிடை செய்வாங்க, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வாங்க. ஒரு நாள் ரசூல்லா உள்ள வர்றாங்க, உம்மு மெஹஜனை காணும். இப்ப சஹாபாக்கள்கிட்ட கேட்கறாங்க, உம்மு மெஹஜன் எங்க, அந்த அடிமை பெண் எங்க அப்படின்னு கேட்கும்போது, அல்லாஹுடைய தூதரே அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், வஃபாத் ஆயிட்டாங்களா, ஏன் என்கிட்ட நீங்க சொல்லல? நம்ம நினைக்கிறோம், இப்ப நம்ம ஒரு பெரிய வீடு இருக்குன்னு நினைச்சுக்கோங்களேன், அங்க வீட்டுல வேலை செய்யற பெண்ணுக்கு அவ்வளவு மதிப்பு கொடுப்பாங்களாப்பா? வேலைக்கு வந்தா காசு, வரலையா காசு கிடையாது, வேலை செய்யலைன்னா திட்டுவாங்க, அப்படிதானம்மா? ஏதாவது குறை பண்ணாங்கன்னா திட்டு, ரொம்ப ஒரு சீப்பா என்ன செஞ்சுக்கிருவோம் நம்ம எல்லாம், அதெல்லாம் நல்லா பாதுகாக்கணும் நடத்திக்கிருவோம். ஆனா ரசூலுல்லாவுக்கு அப்படியே அவங்களுடைய வஃபாத் ஆயிட்டாங்கன்னு சொன்னோன்னா ரசூலுல்லாவுக்கு அவ்வளவு கவலை, ஏன் என்கிட்ட நீங்க சொல்லல அப்படின்ட்டு சஹாபாக்கள்கிட்ட கேட்கறாங்க. ஒரு சஹாபாக்கள் சொல்றாங்க, இல்ல அல்லாஹுடைய தூதரே, நேத்து இரவு தான் வஃபாத் ஆனாங்க, அந்த செய்தியை வந்து நான் உங்ககிட்ட சொன்னோம்னா நீங்க இரவுல வரும்பொழுது எதிரிகள் உங்களை வந்து தாக்கிடுவாங்களோ, ஏன்னா அப்பெல்லாம் வந்து எதிரிகளுடைய இது ரொம்ப இருந்துச்சு ரசூலுல்லாவுக்கு, அதாவது புரியுதா, அதாவது கொலை செஞ்சிருவாங்களோ, ரசூல்லாவை தாக்கிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சஹாபாக்கள் ரொம்ப பயந்தாங்க. அந்த காலகட்டத்துல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உம்மு மெஹஜன் இறந்து போயிட்டாங்க, அந்த கருப்பு பெண் இறந்து போயிட்டாங்க. அப்போ சொன்ன உடனே சரி அவங்க ஜனாஸ் அந்த அடக்கம் செய்யப்பட்ட கபரனால எனக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்ல உடனே அந்த கபரை காட்டப்படுது. ரசூலுல்லாஹ் அங்க நின்னு ஜனாசா தொழுகை அவங்களா தனியா தொழுது. ஜனாசா தொழுகை புரியும் இல்லையா? உருக்கு சஜிதா இல்லாத தொழுகை எது? ஜனாசா தொழுகை தான். கலந்துருக்கீங்களா? ஆம்பளைங்க மாஷா அல்லாஹ் அடிக்கடி கலந்துக்கிறோம் சரியா? அங்க ருக்கு சஜிதா கிடையாது. 4 தக்பீர் கட்டுவாங்க. ஃபர்ஸ்ட் தக்பீர் அல்ஹம்து சூரா, ரெண்டாவது தக்பீர் சலவாத்து, மூணாவது தக்பீர் ஒரு துஆ, நாலாவது தக்பீர் ஒரு துஆ. துஆ ஓதி அப்படியே என்ன செஞ்சுக்கிருவாங்க, நின்னபடியே சலாம் கொடுத்துருவாங்க, அவ்வளவுதான். ருக்கு சஜிதா அந்த ஜனாசா தொழுகைக்கு மட்டும் கிடையாது. இன்ஷால்லா ஆம்பளை பிள்ளைங்க எல்லாருமே அந்த ஜனாசாவுடைய தொழுகையுடைய சட்டத்திட்டத்தை இன்ஷால்லா நம்ம படிக்கத்தான் போறோம், தெரிஞ்சுக்கிறோம் எல்லாருமே சரியா? அப்போ ரசூலுல்லாஹ் ஒரு அடிமை பெண்ணுக்கு, ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு பணி பெண்ணுக்கு மெனக்கெடுத்து அவங்க கபருக்கு முன்னாடி போய் அவங்களுக்காக துஆ செஞ்சு சலவா இது ஜனாசா தொழுகை நடத்தி என்ன செய்யறாங்க, அவ்வளவு கண்ணியப்படுத்துறாங்க அந்த உம்மு மெஹஜனுக்கு. எப்படியான அல்லாஹுவால் கண்ணியப்படுத்தப்பட்ட ஒரு கருப்பு இனத்து பெண், அல்லாஹுடைய தூதரினால் கண்ணியப்படுத்தப்பட்ட ஒரு கருப்பு இனத்து பெண், எவ்வளவு ஒழுக்கமான பெண் தெரியுமா? இந்த ஒரு சம்பவம் சொன்னா உங்களுக்கு ஓ இவங்களா அவங்க அப்படின்ட்டு நீங்க யோசிப்பீங்க. ரசூல்லா கிட்ட ஒரு பெண் வர்றாங்க, அதே உம்மு மெஹஜன் தான், அந்த பணிப்பெண்ணா வேலை செய்யறதுக்கு முன்னாடி சரியா வந்துட்டு, அல்லாஹுடைய தூதரே எனக்கு வந்து காக்கா வலிப்பு நோய் இருக்கு. எந்த பெண் அது? அந்த உம்மு மெஹஜன் தான் இது, புரியுதா? எனக்கு கருப்பு பெண் தான், கருப்பு இனத்து பெண் தான் அவங்களும்.